இந்தியாவின் நெப்போலியன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் சமுத்திரகுப்தர். இந்தியாவின் மிக முக்கியமான ஆட்சியாளர்களில் ஒருவர். பல போர்களில் வெற்றி பெற்று இந்திய துணைக்கண்டத்தின் பெரும் பகுதியை ஆட்சி செய்தார். அதனால் அவருக்கு இந்தியாவின் நெப்போலியன் என்ற பேரறிமுகம் கிடைத்தது. அவர் வெறும் போராளியாக மட்டுமல்ல, இசைக்கலைஞராகவும் கவிஞராகவும் அறியப்பட்டவர். வீணை வாசிப்பிலும் அவர் மிகவும் திறமையானவராக இருந்தார். அவரின் ஆட்சி மத இனக்கூட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தது. பல்வேறு மதங்களை சேர்ந்தவர்களுக்கு அவரது அரசவையில் இடமளிக்கப்பட்டது. மேலும் அவர் கல்வியையும் கலைகளையும் பெரிதும் ஊக்குவித்ததால் குப்தர் ஆட்சி காலத்தை இந்தியாவின் பொற்காலம் என்றும் வரலாறு கூறுகிறது. சமுத்திரகுப்தரின் வெற்றிகளின் வரலாறு அவருடைய புகழ்பெற்ற அலகாபாத் திருக்கல் குறித்த செய்திகளிலும் எழுதியுள்ளது. இதில் அவர் சாதித்த எல்லா வெற்றிகளும் நம் முன்னோர்களின் நினைவாக அச்சிடப்பட்டுள்ளது. அவர் ஆட்சியில் வணிகமும் சிறப்பாக வளர்ந்தது. இதனால் குப்தரின் பொருளாதாரம் பலமடைந்தது. அரசியலும் கலைகளும் பொருளாதாரமும் ஒன்றாய் வளர்ந்த அந்த காலம் ஒரு பொற்காலமாக அமைந்தது. இந்திய வரலாற்றில் ஒரே நேரத்தில் போராளியாகவும் கலைஞராகவும் புகழ்பெற்ற அரசர் என்றால் அது சமுத்திரகுப்தர் தான்.